Modi ஆட்சியில் இந்தியாவின் எலக்ட்ரானிக்ஸ் கோட்டையாக மாறும் தமிழகம். பிரதமர் நரேந்திர Modi யின் தற்சார்பு இந்தியாவுக்கான தொலைநோக்கு பார்வையால் உந்தப்பட்டு Tamil nadu இப்போது இந்தியாவின் எலக்ட்ரானிக்ஸ் மையமாக வேகமாக வளர்ந்து வருகிறது. எலக்ட்ரானிக்ஸ் பாகங்கள் உற்பத்தி திட்டத்தின் கீழ் மத்திய அரசு சமீபத்தில் 5532 கோடி ரூபாய் மதிப்புள்ள 7 முக்கிய திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டங்களில் 5 திட்டங்களை Tamil nadu மட்டுமே பெற்றுள்ளது மிகவும் முக்கியமானது. மொத்த முதலீட்டில் கிட்டத்தட்ட 77%, அதாவது ரூபாய் 4200 கோடியை தமிழகம் பெற்றுள்ளது. இது மாநிலத்தின் தொழில்துறை திறனில் மத்திய அரசுக்கு உள்ள நம்பிக்கையை தெளிவாக காட்டுகிறது. கைனஸ் சர்க்கியூட்ஸ் இந்தியா மற்றும் ஆசென்ட் சர்க்கியூட்ஸ் பிரைவேட் லிமிடெட் போன்ற முக்கிய நிறுவனங்கள் இணைந்து ரூபாய் 4600 கோடிக்கு மேல் முதலீடு செய்து 3600க்கும் மேற்பட்ட திறன் வாய்ந்த வேலைவாய்ப்புகளை உருவாக்க உள்ளன. இது இந்தியாவின் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் இறக்குமதியை ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட ரூபாய் 20,000 கோடி அளவுக்கு குறைக்கும். ரூபாய் 22,919 கோடி தேசிய செலவினத்துடன் இத்திட்டமானது Modi அரசின் தற்சார்பு இந்தியா இலக்கை வலுப்படுத்துகிறது. மேலும் தமிழ்நாட்டை இந்தியாவின் எலக்ட்ரானிக் புரட்சியின் மையமாக நிலைநிறுத்துகிறது. தமிழ்நாட்டில் மட்டும் ரூபாய் 4271 கோடி மதிப்புள்ள முதலீடுகள் ரூபாய் 36,612 கோடி மதிப்புள்ள உற்பத்திக்கு வழிவகுக்கும் என்றும் 4015 இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அமைதியான உறுதியான சீர்திருத்தங்கள் மத்திய அரசு எவ்வாறு தமிழகத்தில் உண்மையான பொருளாதார வளர்ச்சியை பேணி வருகிறது என்பதை காட்டுகின்றன. திமுக அரசு மத்திய அரசால் நிதி ஒதுக்கப்படவில்லை என்று சப்தமாக புகார் கூறிக்கொண்டிருக்கிறது. அதேவேளையில் Modi அரசு அமைதியாக பெரிய அளவிலான முதலீடுகளை வழங்குகிறது. இது உற்பத்தியை ஆதரிக்கிறது மற்றும் உலகளாவிய போட்டித்தன்மையை வலுப்படுத்துகிறது. துரதிருஷ்டவசமாக இந்த சாதனைகளை ஒப்புக்கொள்வதற்கு பதிலாக திமுக தொடர்ந்து ஸ்டிக்கர்களை ஒட்டி மக்களை தவறாக வழிநடத்தி வருகிறது. மத்திய அரசால் நிதியளிக்கப்பட்ட திட்டங்களுக்கு திமுக உரிமை கொண்டாடுகிறது. பிரதமர் Modi யின் தலைமையில் Tamil nadu வலுப்பெற்று வருகிறது, எதிர்காலத்திற்கு தயாராகி வருகிறது. மேலும் அதிக தற்சார்புடன் விளங்குகிறது. எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தி, வேலைவாய்ப்பு உருவாக்கம் மற்றும் விநியோக சங்கிலி மேம்பாடு ஆகியவை தமிழகத்தை உலகளாவிய தொழில்நுட்ப மையமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றன. உண்மையான வளர்ச்சிக்கு ஆரவாரம் தேவையில்லை, கோஷங்களை விட முடிவுகளே உரக்க பேசுகின்றன. மத்திய அரசின் தொடர்ச்சியான ஆதரவு மற்றும் தொலைநோக்கு பார்வையுடன் Tamil nadu இந்தியாவின் புதிய தொழில்துறை சகாப்தத்தில் ஒரு தலைவராக தொடர்ந்து உயரும் என நம்பலாம்.